அனைவருக்கும் வணக்கம். இதுதான் வெங்கடேச நீர் மருத்துவ பயிற்சி மையம். இதுதான் ஒரு 4 மாதம் மட்டும் சோலைவனமாக இருந்தது, இப்போ பூரா பாலைவனமாக மாறிடுது. இயற்கை என்ன வேணாலும் நினைக்கும். ஆக இதிலிருந்து புரிஞ்சுக்க, கொடூர பாலைவனமாக மாறிடுது. இது வந்து 4 மாதத்துக்கு முன்னாடி செழிப்பாக இருந்தது. இப்போ பாருங்கள், கொடூர பாலைவனம். எதுவுமே எல்லாம் இருக்கிற எல்லாம் செத்து போச்சு. அந்த பனைமரம் மட்டும்தான் தப்பிச்சிருக்கு பாருங்கள். அது இங்கே இருக்குது, இங்கே எல்லாமே சாஞ்சிருச்சு. இந்த பனைமரம் நேற்று ஒரு லேசாக மழை பெஞ்சிருக்கு. 4 மாதத்துக்கு முன்னாடி கொடூர வெயில். அது தமிழ்நாட்டிலே அதிகமான வெயில் தான் ஈரோடு மாவட்டம் தான். இந்த பாலைவனத்தில் எல்லாம் செத்து போச்சு. பாலைவனத்தில் எல்லாமே செத்து போச்சு. எல்லாம் கருகி செத்து போய் விட்டது. இதை பாருங்கள், இதெல்லாம் செத்து போச்சு. எல்லாம் செத்து போச்சு பாருங்கள், ஒன்று கூட இல்லை, எல்லாம் பாலைவனமாக மாறிடுது. இனி இதை ஒன்றும் காப்பாற்ற முடியாது இனி, அவ்வளோதான். இதுதான் மனிதனுடைய வாழ்க்கையாக இருக்குது. இதுதான் ஒரு காலத்தில் இந்த மாதிரி தான் துருவத்தில் தண்ணி இருந்தது. அப்புறம் செவ்வாயில் வந்து துருவத்தில் வந்து தண்ணி இருக்குது, நடுவில் பாலைவனமாக மாறிடுது. பூமி அப்படி தான் பாலைவனமாக மாறப்போகுது. அதுக்கான சூழல் அது தொடங்கிடுது. பாருங்களேன், நல்லா குளு குளுன்னு வெயில் இருந்தது, எல்லாம் காஞ்சி போச்சு பாருங்கள். எல்லாம் 4 மாதத்துக்கு முன்னாடி கடுமையான இருந்தது, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பானைன்னு சொல்கிற மாதிரி நீ தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் கிடையாது. தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இதே கொஞ்சம் மழை பெஞ்சிருக்கு, அவ்வளோதான். பெஞ்சதே பேஞ்சிருக்கு. பாலைவனமாக மாறிவிட்டது. யாரும் இதை காப்பாற்ற முடியாது. நானும் முயற்சி பண்ணினேன் நிறையா, சோலைவனம் ஆக்கணும்னு நினச்சேன். ஒன்றும் சோலைவனமெல்லாம் ஆக்க முடியாது. மனிதன் தப்பிக்கிறதே பெரிய விஷயங்க. அதனால் இனி அது இதை ஒன்றும் பண்ண போகிறதில்ல. இயற்கை தன் பாடம் கொடுத்துருச்சு. என்ன பண்ணாலும் நான் தான் பெரியவன் சொல்லுது. அதை விட பெரியவன் நம்ம தப்பிச்சு போகிறதா ரைட். இப்போ சமரசமெல்லாம் பண்ணிகிட்டு இருக்க முடியாது, சமரசம் பண்ணி கொண்டு இருக்க முடியாது. நோயற்ற வாழ்வு வாழணும்னா இந்த பூமியை இந்த லட்சணத்தை இனிமேல் எதிர்காலத்தில் இப்படி தான் இருக்கும். இதே அப்படின்னா ராஜஸ்தான் எப்படி இருக்கும், கலகரி பாலைவனம் எப்படி இருக்கும், ஆப்பிரிக்க பாலைவனங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஆக நம்ம தப்பித்து போகிறதுக்கு தவிர ஒரு வழியே கிடையாது. நம்ம அந்த மக்கள் துன்பத்துப்படுகின்ற பொழுது பசி தாகத்தை கட்டுப்படுத்திடலாம். அதுக்கப்புறம் மின்சாரத்தை நம்ம வந்து மலிவான விலைகளை கொண்டு வரணும். அதுக்காக நம்ம வந்து தண்ணியிலேருந்து மின்சாரத்தை பிரிக்கிற மாதிரி ஏற்கனவே கண்டுபிடிச்சிருக்கோம், அது மேம்படுத்தணும். டெல்லியில் இருக்கிற CSIR Council of science industrial ரிசர்ச்னு சொல்லுவாங்க. அதனுடைய ஒரு பிரிவு தான் NPL, national physics லேபரேட்டரியினுடைய தலைவர் சீனியர் சயின்டிஸ்ட் RK Kotnala, Sudhir Shah, Jyoti Shah போன்றவங்களும் சேர்ந்து அந்த ஹைட்ரோ எலக்ட்ரிக் செல்லை கண்டுபிடிச்சாங்க. நாங்களும் அதை வந்து மினி எலக்ட்ரோ செல்லை கண்டுபிடிச்சோம், மினி ஹைட்ரோ எலக்ட்ரிக் செல்லை கண்டுபிடிச்சோம். அதை நம்ம எதிர்காலத்தில் அதான் விண்வெளி வாழ்க்கைக்கு வரும். அது ஹைட்ரஜன் உற்பத்தி பண்ணும், ஆக்சிஜன் உற்பத்தி பண்ணும். ரைட்டு, அதெல்லாம் ரைட்டு தான். மனிதன் ஆகாரத்தை நிறுத்தி பழகணும் இல்லையா? ஆகாரம் ஆரோக்கியம் என்று யாரும் இது வரைக்கும் சொல்லவும் இல்லை. அதனால் இனி இதை காப்பாற்றுறதை விட்டு போட்டு நாம் தப்பிக்கிற வழியை பார்க்கணும். பாலைவனம் தான் பாருங்கள் எப்படி காஞ்சி போய் கிடக்குது. நெருப்பு வச்சு டப்புன்னு பிடிச்சிக்கும். அப்படியே நல்லா தழைஞ்சி வந்தாலும் மான்கள் வந்து வேட்டையாட்டி சாப்பிட்டு போட்டு போயிடும். சரியா? அப்போ இந்த முயற்சி நீ கைவிட்டுற வேண்டியது தான். முயற்சியை நான் என்ன பண்ண முடியும்? ஒருத்தர் நான் என்ன தனிப்பட்ட முயற்சியில் என்ன பண்ணி பார்த்துட்டேன். இந்த மரங்கள் தப்பித்த மரங்கள் மட்டும் நிற்கிது பாருங்கள். இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் வந்து இந்த மரம் நாவல் மரம், அதெல்லாம் தப்பிச்சிருச்சு. இது ரெண்டு நாவல் மரத்தை வச்சு தான் நம்ம எதாவது பண்ணணுமே தவிர வேறு ஒன்றும் நான் பண்ண முடியாது. இந்த இடத்துல ஒரு மரம் வச்சுருந்தேன், வாழை மரம் வச்சுருந்தேன், அதெல்லாம் செத்து போச்சு. இங்கே மாமரம் ஒன்றே ஒன்று இருக்குது, அது ஒன்று தான் தப்பிச்சிருக்குது. நல்லா வேர் இறங்குங்காட்டி தப்பிச்சிடுச்சு. சரியா? ஒரு கொய்யாப்பழம் வேர் இறங்காட்டி தப்பிச்சிடுது. இதெல்லாம் பழைய நல்லா கீழே இறங்கிடுது. இங்கே இருக்கிற மரமெல்லாம் பாருங்கள். இங்கே ஒரு மாமரம் இருக்கிற தப்பிச்சிடுது. இங்கே ஒரு மரம் இருக்குது. இல்லைன்னா எவ்வளோ தான் இது போய் காடு, என்ன எந்த விலங்குகளும் உள்ளே வந்து வேட்டையாடிடும். நம்ம இன்னும் பண்ண முடியாது எதையும். பாருங்கள், எல்லாம் கலக்க மரம் வச்சுருந்தா எல்லாம் காஞ்சி போச்சு. தோட்டத்துக்கு வந்து 3 மாதம் ஆச்சு குடிலுக்கு வந்து. சரி, இதை பேசி பிரயோஜனம் இல்லை. எதுக்கு இது காட்டுறேன்னு கேட்டிங்கன்னா, இயற்கையை வந்து நாம் ஒன்று நினச்சா அது ஒன்று நினைக்கிறேன்னு சொல்கிறாங்க இல்லையா? இயற்கை தன் வேலையை வந்து மனிதனை துரத்தி விடுது. இங்கேருந்து தப்பிச்சு போடான்னு தான் சொல்லுது. சரியா? ஆக இருந்து தப்பிச்சு போய் நாம் இந்த மக்கள் அழியக்கூடாது. இப்போ மரங்கள் அழிஞ்சு போச்சு, இப்போ நாம் அழியலையே. சுத்தமான காற்றை வைத்துக்கொண்டு தண்ணீரை வைத்து நாம் தப்பிச்சிட்டோம் இல்லையா? வெறும் காற்றும் தண்ணீரை வைத்துக்கொண்டு எல்லா விலங்குகளும் பாரு உயிர் வாழுது இல்லையா? நாமளும் மனிதன் உயிர் வாழ்கிறோம். நாம் தான் தேவையில்லாமல் ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இதை புரிஞ்சுக்குங்க, செயல்படுங்க.
இதிலிருந்து இந்த மனித கூட்டத்தை காப்பாற்றுறது எப்படிங்கிறதா முதல் முயற்சியாக எல்லோரும் சேர்ந்தோம்னா ஒத்துழைக்கலாம். எத்தனையோ மன்றங்கள் இருக்குது, அறிவியல் மன்றங்கள் எல்லாம் பிரச்சனை வரும்பொழுது தான் யோசிப்பாங்க. இப்போ நிறைய பேர் நீர் மருத்துவத்தை கற்றுக்குறாங்க. ஒருத்தர் சொல்லிக் கொடுத்து இந்த பூமியை காப்பாற்ற முடியாது. குறைஞ்சபட்சம் ஒரு 1,00,000 பேராவது தமிழ்நாட்டு மக்கள் கற்றுக்கிட்டா தான் இருக்கும். இந்த புத்தகம் 1 கோடி புத்தகமாவது அனைவர் வீட்டில் இருக்கணும். முயற்சி பண்ணுறேன்.